அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை அடையக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்கள் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, சமஸ்தானமாகிய பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அது மட்டுமல்லாது இருபத்தி நான்காம் தேதி முதல் புதனும் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சந்திரன் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி பல கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு வீற்றிருப்பது மட்டுமல்லாது தனது சுப பார்வையை மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களில் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகுகிறது. மூன்றாம் இடம் வலுப்பெறுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான வெற்றி வாய்ப்பு நிறைந்திருக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தையும் வலுப்படுத்துவதால் வலுவாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்வு காணப்படும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை விட்டு விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. திட்டமிட்டதை விட பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் பெறுவதற்கான வாய்ப்பை பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திலும் குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்துல திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே பல்வேறு வகையில நீங்கள் திட்டமிட்டதை விட கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடன் இணைந்து முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் வெகுவளவில் அலைச்சல் குறையும், பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகளும் விலகக்கூடிய யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை மற்றும் பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு போன்ற அனைத்தும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அதிகார பதவிகளில் வருவதற்கான யோகமும் சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் இருபதாம் தேதி முதல் சுக்கிரனும் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் நுழைவதால் பல வகையில லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமைக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகவும் அனுகூலமாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கலைத்துறையில் பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மட்டுமல்ல, எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் லாபமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பல வகையில அதிரடியான நன்மைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே பல தடைகள் சிரமங்கள் அனைத்தையும் தாண்டி கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். பல வகையில வேதனையும் பாதிப்பையும் கஷ்டமான சூழ்நிலையும் ஏற்படுத்திய ஒரு சங்கடமான விஷயங்கள் இந்த தருணத்தில் மறையும். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வு உறுதியாகும். புதிய வேலை வாய்ப்பு தொழில் ரீதியாக கலைத்துறை ரீதியாக என அனைத்திலும் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை கடகராசிக்காரர்களுக்கு துல்லியமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் இந்த வாரத்தின் இறுதியில் இருபத்தி நான்காம் தேதியில் நிச்சயமாக கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் இருந்து மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் அமர்கிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் பெயர்ச்சி நல்ல ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தும் வேளையில் உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே வித்யாகாரகர் லாபஸ்தானத்தில் நுழைவதால் மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த எண்ணங்கள் அப்படியே நிறைவேறுவதற்கான யோகம் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவினை தேர்வு செய்து விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்காக வாழ்க்கையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டபடி இந்த தருணத்தில் வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமும் எழுத்து தேர்வு எழுதுகிறவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவும் அதீத நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தடைகள் தாமதம் இல்லாமல் மிகவும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது நிஜ வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பை ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவும் பல வகையில வெளிவருவதற்கான எண்ணங்களையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது ராகுவுடன் இணைந்து செவ்வாயும் வலுவாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் ஒன்பதில் சஞ்சரிப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவர் பத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல தடைகள் விலகி முன்னேற்றம் சிறப்பாக அமையும். கால்நடை வளர்ப்பிலும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இப்படி பல கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது ஏழு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியான சனிதான். சனி எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அஷ்டம சனியின் ஆதிக்கம் குறைந்து விட்டாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகவில்லை. எனவே கடகராசிக்காரர்களுக்கு பொறுமையும் நிதானமும் அனைத்து விதமான பணிகளிலும் நிச்சயமாக தேவை. கஷ்டம் விலகுவதற்கான வாய்ப்பு பாதிக்கு மேல் கடந்த சனியால் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் நன்மை நிறைந்து பெறுவதற்கு கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும்.